Hello friends, welcome back A P ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். நவம்பர் முப்பதுக்கு பிறகு விபரீதமான யோகங்கள் வந்து உருவாக போகுது. நவம்பர் முப்பதாம் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான நாள். அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய எட்டாவது மாதமான கார்த்திகை மாதத்துடைய பதினைந்தாம் நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. ஆக்சுவலி இந்த சனிக்கிழமை என்ன விபரீதமான ராஜயோகம் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த சனிக்கிழமை அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசையானது சனிக்கிழமை வருது. அதுவும் கார்த்திகை மாதத்தில் வருது. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை ரொம்ப விசேஷமானதாக கருதப்படுது. ஸோ இந்த அமாவாசைக்கு பிறகு இனி இப்படி தான் வாழ்க்கை வந்து செல்லும். அடுத்த பத்து நாட்களுக்கு வெற்றி நிச்சயமாக உண்டு என்று நாம் கண்ணை மூடிட்டு சொல்லலாம். அதற்கு காரணம் என்னன்னா, அமாவாசையில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் தான். அமாவாசையில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் கடக ராசிக்காரங்களுக்கு அடுத்த பத்து நாட்களுக்கு வெற்றி நிச்சயம் இருக்கா இல்லையா என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து நான் சொல்ல போகிறேன். ஸோ ஜோதிடர்கள் டிஸ்கஸ் பண்ணி உங்களுக்கு குறிப்பிட்ட சில விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னதை அப்படியே உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோவை கடக ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்லாம் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். நவம்பர் முப்பதுக்கு பிறகு இனி இப்படி தான் அப்படிங்கிற மாதிரி நிலைமை இருக்கும்போது அது என்ன நிலைமைங்கிறத நாம் தெரிஞ்சு அதற்கேற்ப செயல்படுவது நல்லது. அதை நான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ கண்டிப்பாக வந்து கடக ராசியில் பிறந்தவங்க எந்த நட்சத்திரத்துக்காரர்களாக இருந்தாலும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கான பலனை முழுசாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி இந்த அமாவாசை ஏன் சிறப்பானதுன்னா கிருஷ்ணரே கொண்டாட சொல்லியிருக்காரு. என்ன பகவான் கிருஷ்ணர் சொல்லியிருக்கிறாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, பகவான் கிருஷ்ணரே கொண்டாடக்கூடியது தான் இந்த கார்த்திகை அமாவாசை. இந்த அமாவாசையில் திதி செய்ய உகந்த நேரம் எதுங்கிறத உங்களுக்கு முதல்ல சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி மகாபாரதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணர் கார்த்திகை அமாவாசையை கொண்டாடணும், மங்களகரமான நாள் என்று கூறியிருக்கிறாரு. இந்த நாளில் அவரையும் வழிபடுபவர்களுக்கு நல்ல அருள் கிடைக்கும் என்று அவரே அறிவுறுத்தியிருக்கிறாரு. அப்போ எந்த அளவுக்கு ஒரு சிறந்த அமாவாசை அப்படிங்கிறத இந்த அமாவாசையின் மூலிமா தெரிஞ்சுக்குங்க. அதாவது கார்த்திகை அமாவாசை எந்த அளவுக்கு சிறப்பானது அப்படிங்கிறத கிருஷ்ணர் சொல்வதை நீங்கள் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. அமாவாசை அன்று பித்ருக்களுக்குரிய பூஜை முறைகளை செய்வது சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் அமாவாசை தினத்தில் காகத்திற்கு சாதம் வைக்கிறது, பசுமாட்டிற்கு வாழைப்பழம் அகத்திக்கீரை கொடுக்கறது, இதெல்லாம் நீங்கள் செய்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் இந்த நாளில் குலதெய்வ வழிபாடு கூட மேற்கொள்ளலாம், இதுவும் நல்லது. இப்படியான விசேஷமான இந்த அமாவாசை கார்த்திகை மாதத்தில் வருவது இன்னும் சிறப்பான பலன்களை நமக்கு அள்ளித்தரும். ஏன்னா மகாபாரதத்திலே கிருஷ்ணர் கார்த்திகை அமாவாசை எந்த அளவுக்கு சிறப்புங்கிறத சொல்லிட்டாரு.
இந்த நாளில் அவரை வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக நமக்கு என்ன நன்மை கிடைக்கணும்னா ஒன்பது நவக்கிரகங்களால் வரக்கூடிய எதிர்மறையான தாக்கங்களை வந்து அகற்றக்கூடிய நன்மையானது கிடைக்கும் என்று உறுதியளிக்கப்படுது. கார்த்திகை அமாவாசையை அனுசரிப்பதன் மூலம் நம்மளுக்கு பாதகமான விளைவுகளை சமாளிக்க முடியும். தீபாவளி கொண்டாட்டங்கள் முடிந்து வரக்கூடிய அமாவாசை கார்த்திகை அமாவாசை. அதனால தான் அதனுடைய முக்கியத்துவத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த ஆண்டு கார்த்திகை அமாவாசை நவம்பர் முப்பதாம் தேதி சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வருது. இது ஒரு எக்ஸ்ட்ரா சிறப்பு. இந்த அமாவாசை திதியில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை செய்யும் பொழுது உங்களுக்கு நோய் நொடிகள் அண்டாது. தீரானத பீனிகள் தீர கார்த்திகை அமாவாசையில் நீங்கள் மறக்காமல் செய்ய வேண்டியது என்னங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அதை தெரிஞ்சு அதை அப்படியே வந்து செய்துடுங்க. இந்த அமாவாசையில் கடக ராசிக்காரங்க அதிகாலையில் குளித்து சுத்தமாக இருக்க வேண்டும். சைவ உணவை மட்டுமே சாப்பிட வேண்டும். இந்த நாளில் உங்கள் முன்னோர்கள் உங்களோடு வசிக்கிறதுனால கேளிக்கை நிகழ்வுகளை நீங்கள் தவிர்க்க வேண்டும். முன்னோர்களை வழிபட்ட பின்னரே மற்ற பூஜைகளை இந்த நாளில் செய்ய வேண்டும். இதெல்லாம் கடக ராசிக்காரங்க நோட் பண்ணிக்கோங்க. இதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. கார்த்திகை அமாவாசையில் காலையிலோ அல்லது மாலையிலோ நீங்கள் அன்னதானம் செய்வது நல்லது. அதுவும் பசுமாடுகளுக்கு பழம் அல்லது உணவளிப்பது ரொம்ப நல்லது. அத்தோடு முன்னோர்களுக்கு அமாவாசையில் தர்ப்பணம் நீங்கள் செய்கிறது ரொம்ப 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 சிறப்பு. அவ்வாறு செய்வதனால் முன்னோர்கள் உங்களை நன்கு ஆசீர்வாதம் செய்வாங்க. அதன் மூலம் பித்ரு சாபம், முன்னோர்கள் சாபம் ஆகியவெல்லாம் விலகி வாழ்க்கையில் சுபிட்சம் உண்டாகும். மேலும் புத்திர பாக்கியம், ஞானம், கல்வி, சுக சம்பத்துக்கள் ஆகியவெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். ஸோ இந்த அமாவாசையை மட்டும் கரெக்டாக மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த அமாவாசையை கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்கள் வாழ்க்கைக்கு பயன்படுத்திக்கோங்க. இதுதான் அமாவாசையுடைய ஒன் ஆஃப் the ஒரு சிறப்பு. ஸோ இந்த அமாவாசையுடைய சிறப்பை வந்து சொல்லிட்டேன், நீங்கள் என்ன பண்ணுங்கிறதையும் சொல்லிட்டேன். இப்போ அடுத்ததாக உங்கள் ராசிக்கு எப்படி தலையெழுத்து மாறுங்கிறத சொல்ல போகிறேன். உங்களோட ராசிக்கு எப்படி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறத நோட் பண்ணிக்கோங்க. கடக ராசிக்காரங்க புனர்பூசம் நான்காம் பாதம் பூஷம் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக பொருந்தும். அதனால் கடகராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்தவர் செய்யக்கூடிய இடையூறுகளை வந்து பயப்படாமல் ஏற்றுக்குங்க. அவங்க செய்யக்கூடிய எல்லா இடையூறுகளையுமே உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்குங்க. அந்த சாமர்த்தியத்தை இந்த அமாவாசையில் உருவாக்கி கொண்டு கடகராசிக்காரங்க செயல்படணும். அப்படி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா இந்த நவம்பர் முப்பதுக்கு பிறகு எடுத்த காரியத்தை எப்படியும் செய்து உங்களால் முடித்து வெற்றியானது காண முடியும். அப்புறம் சுப செலவுகள் வந்து ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் வேலை காரணமாக வீட்டை விட்டு வெளியில் தங்க வேண்டிய சூழ்நிலை நேரும். திட்டமிட்டு எல்லாத்தையுமே செய்தீங்கன்னா பின்னடைவு ஏற்படாமல் தப்பிக்கலாம். பணவரவு கூட எதிர்பார்த்தபடி இருக்கும். பெரியோருடைய நேசம் உங்களுக்கு முழுசாக கிடைக்கும். வாகன யோகம் உங்களுக்கு உண்டாகும். வாகன யோகம் உண்டாகிறதுனால அந்த யோகத்தை பயன்படுத்தி வாகனம்லாம் இந்த டைப் வாங்கிருங்க. அப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா வாக்குவன்மையால் சிறப்பாக உங்களுக்கு நடக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவது முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வசூலாகும். புதிய வாடிக்கையாளர்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அந்த வாடிக்கையாளர்கள் கிடைக்கிறத நீங்கள் நடந்துக்கிறத பொறுத்து தான் வந்து இருக்குது. அதனால் வாடிக்கையாளர்கள் கிடைக்கிறதுக்காக நீங்கள் புதிய யுக்திகள்லாம் தொழிலில் கையாளணும். அப்புறம் உத்தியோக தொடர்பாக பயணங்கள் செல்ல வாய்ப்பு நேரும். உத்தியோகத்தில் புத்திசாதுரியத்தால் மேலதிகாரிகள் கொடுத்த வேலையை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். புத்திசாதுரியத்தோடு நீங்கள் செயல்படுவது உங்கள் கையில் தான் இருக்குது. இது உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள்லாம் உங்களுக்கு நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் எல்லாமே வந்து நீங்கும். பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதா இருந்தால் வாங்கி மகிழலாம். அப்படிலாம் வாங்கி மகிழும்போது பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இடையே பாண்டிங் உருவாகும். பெண்களுக்கு கூட காரியங்கள் இருந்த பின்னடைவு எல்லாமே வந்து நீங்கும். எதிர்பார்த்த பணவரவு இருக்கும். பணவரவை எதிர்பார்த்தது போல் இருக்கிறதுக்கேற்ப பணவரவை சேமிப்பு வந்து பண்ணுங்க. இது பெண்களுக்கு சொல்லப்பட்ட ஒன் ஆஃப் the ஒரு எச்சரிக்கை. அப்புறம் அரசியலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்கள் கட்சி ரகசியங்களை வெளியிட வேண்டாம். தொகுதியில் மதிப்பு வந்து கூடும். நீங்கள் ஏதாவது ரகசியங்களை வெளியிட்டுட்டிங்கன்னா தொகுதியில் மதிப்பு கூடாது, உங்களுக்கு மதிப்பு குறையும். அதனால் ரகசியங்களை எதையும் ஷேர் பண்ணாதீங்க. கூட இருக்கக்கூடியவங்க குழிப்பறிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ரகசியங்களை ஷேர் பண்ண வேண்டாம் என்பதை சொல்கிறேன். அப்புறம் கோஷ்டி பூசலையும் தாண்டி நிறைய சாதிப்பீங்க. எதுக்கும் நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். ஒரே ஒரு விஷயந்தான், எதையும் வந்து ஷேர் பண்ணாமல் இருங்க ரகசியங்களை, அது போதும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு யதார்த்தமான படைப்புகள் வந்து கொடுங்க. இதை நீங்கள் பண்ணாவே அனைவருடைய கவனத்தையும் நீங்கள் ஈர்க்க முடியும். பேச்சு மொழி வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா புகழ் அடைய முடியும். சம்பள பாக்கியெல்லாம் உங்களுக்கு எல்லாமே தீர்ந்து கைக்கு வரும். மாணவர்களுக்கு கூட புத்தி சாதுரியம் வெளிப்படும். கல்வியில் இருந்து தோய்வு நீங்கும். மொத்தத்தில் மாணவர்களுக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது ஒரு அதிர்ஷ்டமான ஒரு இதாக அமைய போகுது. ஆக மொத்தம் உங்களுக்கு அடுத்த பத்து நாட்களுக்கு வெற்றி நிச்சயம்தான். வெற்றி நிச்சயம் பெறுவதற்கு தசபுத்தி சரியாக இல்லாமல் இருந்தால் தசபுத்தி சரியாக இருக்கிறதுக்கு இந்த அமாவாசையில் நீங்கள் அம்மனுக்கு அரளிப்பூ அர்ப்பணித்து அர்ச்சனை செய்து வணங்குங்க.
இதை நீங்கள் ஒரு பரிகாரமாக செய்தீங்கன்னா எல்லா காரியங்களும் கைகூடும், எதிர்ப்புகள் நீங்கும். அதனால் மறக்காமல் இதை செய்திடுங்க. ஸோ இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்த்து முடித்த உடனே லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி கடக ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை அவங்களும் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கடகராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சிம்ம ராசிக்காரங்களுக்கு நவம்பர் முப்பது இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிற தாள்களோடு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.